ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காய்களை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அந்த காம்பு பகுதியை பாதி மட்டும் கட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி. அதுக்கப்புறமா மேல் பகுதியில் இந்த மாதிரி கிராஸ் போட்டுக்கோங்க. இது போல் கட் பண்ணதுக்கப்புறமா உள்ள பூச்சி புழு ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக கத்திரிக்காய் குழம்புக்கு கட் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். இதே மாதிரி மீத இருக்க எல்லா கத்திரிக்காய்களையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. தண்ணியில் போட்டு வைக்கும்போது கருத்து போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா கத்திரிக்காய்களையும் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டாச்சு. இதை தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு நம்ம இதை வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். பொதுவாக கார குழம்புலாம் நம்ம நல்லெண்ணெயில் பண்ணோன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். காரம் அதிகமாக இருக்க குழம்புலலாம் நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணும்போது அது காரத்தை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்கும் நல்லெண்ணெய் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தண்ணியில் ஊற போட்டு வச்சுருந்தோம்ல அந்த கத்திரிக்காய்களை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் ஒரு 50% நல்லா குக் ஆயிரணும். அது வரைக்கும் நம்ம இதில் வதக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த எண்ணெயிலேயே வதக்கி பண்ணும்போது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். இடையிடையில இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க. கத்திரிக்காயோட கலர் இப்போ சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு, பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. இது கொஞ்சம் சாஃப்ட் ஆகிட்டு ஒரு 50% குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துகிட்டு வேறு ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு, ஒரு 50% வெந்திருக்கு. இப்போ எல்லா கத்திரிக்காய்களையும் வெளியில் எடுத்துகிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறமா இதே கடாயில் நம்ம காரக்குழம்பு தயார் பண்ண போகிறோம். கத்திரிக்காய்கள் எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் மீதம் இருக்கும் அந்த கடாயில். அதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை இது போல் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடிசாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். 3 சில் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுறது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது முழுமையாக ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இது ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ இதை நம்ம அரைச்சாச்சு. இந்த பேஸ்ட் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் இந்த ரெசிபியில் முழுக்க முழுக்க சின்ன வெங்காயத்தில் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. வெங்காயம் அதுக்கப்புறமா பூண்டு இதெல்லாம் முழுமையாக வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா மசாலா பொருட்கள் கரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இதில் 1 டீஸ்பூன் சீரகமும் மிளகும் கலந்து அரைச்ச தூள் சேர்த்துருக்கேன். அதாவது சீரகமும் மிளகும் சம அளவு எடுத்து அரைச்சிட்டு அதிலிருந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருந்தோம்ல விழுது, அதை சேர்த்துறணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சிருக்கோம்ல, அதனால் இந்த ஸ்டேஜில் இதை ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக மிக்ஸ் பண்ணால் போதும். நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துட்டு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அதை நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெல்லம் இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு கிரேவியோட கன்சிஸ்டன்சி இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா திக்காயிட்டு நம்ம சேர்த்துருந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டதுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு. எனக்கு வந்து நான் சேர்த்துருந்த உப்பு கரெக்டாக இருந்தது, ஸோ நான் உப்பு சேர்க்கலை. அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேவைப்பட்டால் தண்ணி கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம்ல கத்திரிக்காய், அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மறுபடிக்கும் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம பாதி அளவு தான் கத்திரிக்காவை குக் பண்ணியிருக்கோம். இந்த டைம் முழுமையாக நல்லா சாஃப்டாகி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ மூடி போட்டு மூடியாச்சு. இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் முழுமையாக வெந்துட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் சுட சுட நம்ம இந்த கிரேவியை சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு சூப்பராக தயாராகிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே கன்சிஸ்டன்சிலேயே நீங்கள் சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியான கிரேவி வேணும்னா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ இது நல்லா கெட்டியாயிரும். நான் வந்து இதை இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்க போகிறேன். அவ்வளோதான், ஃபைனலாக நம்மளுடைய எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி நல்லாவே தயாராக இருக்குது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு அப்படியே நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வீடியோ படி அப்படியே பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு இருக்கும். தண்ணி சேர்த்து 2-3 டைம் இது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் எந்த கப்பில் பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. விளக்கெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நார்மல் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 5 விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகுறது வரைக்கும் அதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு குக்கரில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், 2 வரமிளகாய் சேர்த்து இதை நல்லா தாளிச்சுக்கோங்க. நல்லா இது போல் கலந்துருங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அடுத்து இது கூட 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 மீடியம் சைஸ் அளவு தக்காளியை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் 1 சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. தக்காளி முழுமையாக வதங்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு.
இந்த ஸ்டேஜில் இது கூட காய்கறிகள் சேர்த்துக்கோங்க. ஒரு முருங்கைக்காய், 2 கத்திரிக்காய், அதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் கேரட் இது போல் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு கேரட்டை வந்து தோல் சீவிட்டு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த காய்கறி வேணாலும் சேர்க்கலாம். வெண்டைக்காய், மாங்காய் இதெல்லாம் கூட சேர்த்து நீங்கள் பண்ணலாம். ஆனால் வெண்டைக்காய் சேர்த்து பண்ணோன்னா கொஞ்சம் வலுவழுப்பு தன்மை இருக்கும். அதனால் நான் சேர்க்காம செஞ்சுருக்கேன். இப்போ காய்கறி சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த காய்கறியை எண்ணெயிலேயே வதக்கிட்டு அதுக்கப்புறமா இது முங்குறது அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம சேர்த்துருக்க காய்கறிகள் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது தனி மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே sambar தூள் சேர்த்துக்கோங்க. sambar பவுடர் எப்படி வீட்டிலேயே செய்கிறதுன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு sambar பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு காய் முழுமையாக வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இடையிடையில மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா இது போல் வேக வச்சுக்கோங்க. அதே மாதிரி இடையிடையில கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், காய் முழுமையாக வெந்துருச்சு. நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு காய்கறியை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வெந்திருக்கிறது தெரியும். இந்த ஸ்டேஜில் புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் புளி கரைசல் சேர்க்கணும். ஒரு சின்ன எலுமிச்சம்பள அளவு புளியை எடுத்து தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு அதை கரைச்சி வடிகட்டின தண்ணியை தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சா போதும். இது கூடவே நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க பருப்பை அந்த தண்ணியோடையே சேர்த்துருங்க. பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா sambar கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இப்போது பருப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துருங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது sambar நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு sambar நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சுட சுட சர்வ் பண்ணலாம். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கட் பண்ணின கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு சர்வ் பண்ணுங்கள். இதில் வந்து நம்மளுக்கு சாம்பாருக்கு நல்ல வாசனையும் ருசியும் கொடுக்க போகிறது அந்த sambar பவுடர் தான். நம்ம வீட்டிலேயே அரைச்ச sambar பவுடர் யூஸ் பண்ணோன்னா அதோட வாசனையே தனியாக இருக்கும், டேஸ்ட்டே தனியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் அரைச்ச sambar பவுடர் யூஸ் பண்ணுங்கள். sambar பவுடரோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் அளவு தக்காளி சேர்த்தா ஓகே. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் இருக்கும். நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. தாளிதம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பற்களை தோல் உரிச்சிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே முழுசாக கூட சேர்க்கலாம். வெங்காயம் சேர்த்ததும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை முழுமையாக வதக்கிக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெங்காயம் நல்லா வதங்குறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போ வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். வெங்காயம் வதங்கினதும் இது கூட 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நான் மசாலா பொருட்கள் சேர்த்ததை ஷூட் பண்ண மறந்துட்டேன். அதனால் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் இந்த மாதிரி ரேஷியோவில் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள், கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினா போதும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த தக்காளி வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதாவது இந்த கிரேவியிலிருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா தக்காளி நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போயிருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோடவே பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண உருளைக்கிழங்குகளை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு இந்த மாதிரி சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு ஓரளவு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா இது போல் கலந்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. கிரேவியிலிருந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு சைஸ் புளியை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை கரைச்சிட்டு தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ புளி தண்ணி தான் சேர்த்துருக்கேன்.
புளி தண்ணி வந்து உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்துருக்க காய் வந்து வேகாது. அதனால் முன்னாடியே நல்லா வேக வச்சுட்டு கடைசியாக புளி தண்ணி சேர்த்துட்டு மறுபடிக்கும் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சிங்கன்னா போதும். இப்போ 5 நிமிஷம் ஆகியிருக்கு. உருளைக்கிழங்கு காரக்குழம்பு அவ்வளோ சூப்பராக நல்லா மணக்க மணக்க தயாராகிருக்கு. இதை நீங்கள் ரைஸ் கூட சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிடலாம். ஃபைனலாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். வெல்லம் வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காரசாரமாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாரும் கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நீங்கள் ஒயிட் ரைஸ் வச்சு சர்வ் பண்ணுறீங்கன்னா கூட அப்பளம் இல்லைன்னா வடகம், பொரியல் இதெல்லாம் வச்சு சர்வ் பண்ணலாம். சப்பாத்தி, இட்லி, தோசைக்குமே இது பக்காவாக இருக்கும். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிச்சன் கிளாத் வச்சு தொடச்சிருங்க. தொடச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம கட் பண்ணணும். இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எண்ணெயில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. அப்போ தான் வெண்டைக்காயில் இருக்க வளவளப்பு தன்மை போகும். குழம்பு வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆகியிருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெண்டைக்காய்களை வெளியில் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே எண்ணெயில் தான் நம்ம குழம்பு வந்து தாளிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பற்கள் பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் நல்லா சீக்கிரமாகவே வதங்கிரும். வெங்காயம் முழுமையாக வதங்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக இருக்கும். இல்லைன்னா குழம்பு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி விழுது சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் அளவு தக்காளியை நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளியோட பச்சை வாசனை போயிருச்சு. நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல வெண்டைக்காய், அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே அந்த மசாலா வறுபடணும். அடுத்து இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு திக்னஸ் தேவையோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் புளி தண்ணியும் சேர்ப்போம், அதனால் பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்துருங்க. நல்லா கலந்துட்டு வெண்டைக்காய் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏற்கனவே நம்ம எண்ணெயில் வதக்கி தான் சேர்த்துருக்கோம், அதனால் வெண்டைக்காய் சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. வெண்டைக்காவும் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு அதை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கூட யூஸ் பண்ணலாம். சேர்த்து நல்லா கலந்துருங்க. சர்க்கரை சேர்க்கும் போது அந்த சுவையை வந்து அதிகப்படுத்தி காமிக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு சூப்பராக தயாராகிருச்சு. வெண்டைக்காய் புளிக்குழம்பு இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு 4 விசில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா பார்க்கலாம். அடுத்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே 2-3 வரமிளகாய் இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு கைப்பிடி வெங்காயம், அரை கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்கள். அதாவது நான் யூஸ் பண்ணியிருக்கிறது சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். தோல் உரிச்சிட்டு இடிக்கல்லில் வச்சு இடிச்சிட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். வெங்காயம் பூண்டு ரெண்டையுமே இடிச்சிட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாகவே வதங்கிரும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கட்டு கீரை சேர்த்துருக்கேன். கீரையை வந்து 2 டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க ஆஞ்சதுக்கப்புறமா. அதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம மூடி போட்டு மூடணும்னு அவசியம் இல்லை, ஓப்பன்லேயே வச்சு கூட வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இது இன்னும் நல்லா வேகட்டும்.
நீங்கள் கீரையை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அது வெந்திருக்கா வேகலையான்னு. இப்போ பாருங்கள், கீரையோட கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. அதுலேருந்து தண்ணியில் நல்லா வத்திருச்சு. கீரையும் நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம பருப்பை சேர்க்கணும். நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த பருப்பை சேர்த்துட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நான் அலசிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு வேணும்னா செக் பண்ணி பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குல்ல, நம்ம பருப்போடு சேர்த்து கொதிக்க வைக்கும்போது நல்லா திக்காயிட்டு வரும். இப்போ பாருங்கள், நல்லாவே திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு முழுமையாக ஆறுறது வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் கடைஞ்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு கடையிற மத்து இருந்ததுன்னா அது வச்சுட்டு கடைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு கூட நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். கையில் கடையிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம் எடுத்து பண்ணோன்னாலும் டேஸ்ட்டுக்கு வந்து இது ஒர்த்துன்னு தான் சொல்வேன். ஏன்னா வந்து நம்ம கடைஞ்சி செய்யும்போது கீரையோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், கடைஞ்சதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஆரோக்கியமான முருங்கைக்கீரை கடையில் சூப்பராக தயாராகிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.